வணக்கம் உங்களே. இந்த வாரம் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. எனக்கு இது வந்து என்ன சொல்றது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன். இதுதான் என்னோட பேஸே. இதை யூஸ் பண்ணி தான் நான் எல்லாமே பண்ணுவேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Elliot Wave அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இந்த எலியாட் வேவோட அதோட பேஸ் என்ன, ஹிஸ்ட்ரி என்ன, அதெல்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா அதெல்லாம் தேவையில்லாதது. இப்போ உங்களுக்கு ரொம்ப ஓவர் டோஸ் ஆகிடும், வீடியோவும் ரொம்ப லென்த்தியாக போயிடும். ஸோ அதனால ஹை லெவலில் சொல்கிறது வந்து இந்த எலியாட் வேவ்ன்றது எப்படின்னா, நம்மளோட ஹியூமன் சைக்காலஜி மட்டும் கிடையாது, இந்த நம்ம உலகத்திலே எல்லாமே வந்து ஒரு சடன் பேட்டர்னை ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்றாங்க. அதாவது கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்லுவாங்க, கோல்டன் அதாவது ஃபிபோனாக்கின்னு சொல்லுவாங்க, அதாவது கோல்டன் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோல்டன் ரேஷியோ வந்து அந்த என்டையர் உலகமே இருக்குது அப்படின்ற மாதிரி. எஸ்பெஷலி நம்மளோட ஹியூமன் பிஹேவியர், நம்மளோட சைக்காலஜி வந்து அதை யூஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நானும் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கேன். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். வாங்க இந்த எலியாட் டீட்டெயிலாக பார்ப்போம். நானும் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindful Finance. இந்த வீடியோக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி தயவுசெய்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல அட்லீஸ்ட் ஒரு சிம்பிள் thank you போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நான் கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ்ல உங்களுக்கு இந்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். உங்களுக்கு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இது வந்து ஒன் ஆஃப் the, இதுக்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் காசு வாங்கி கோர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து இதை ஃப்ரீயாக சொல்லித்தரேன். அதனால தயவு செய்து ஒரு சிம்பிள் கமெண்ட் thanks note போட்டீங்கனாலே எனக்கு வந்து இது வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பேசிக்கலா இந்த எலியாட் வேவ்ன்றது வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா. ஸோ அதனால இதை வந்து நம்ம வந்து டெக்னிக்கல் டூல்னு மட்டும் நினைக்கக்கூடாது. இது வந்து நம்மளோட எமோஷனல் பேட்டர்ன். ஒவ்வொரு பிரைஸ் ஆக்ஷன் நம்ம கேண்டில் ஸ்டிக் பார்க்குறோம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு கேண்டில் ஸ்டிக் முன்னாடி ஒரு பிஹேவியர் சைக்காலஜி நடந்துட்டு இருக்கு. அந்த சைக்காலஜி எக்ஸ்பிளைன் பண்றது தான் இந்த எலியாட் வேவ். இது வந்து எல்லா என்ன சொல்றது டைப் ஆஃப் நம்ம லைஃப் எதுல வேணா இது அப்ளை பண்ணி பார்க்கலாம். அப்ளை பண்ணி ஒர்க் அவுட் ஆகும். ஆனா இது வந்து ஒரு technical concept, technical pattern, technical அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது வந்து நம்மளோட ஹியூமன் பிஹேவியரை வச்சு பண்ணப்பட்ட ஒரு இது வந்து, ஓகேங்களா. இந்த எலியாட் வேவ் மூலமா மார்க்கெட் நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். வெதர் இது வந்து ஒரு பையர் மார்க்கெட்டா செல்லர் மார்க்கெட்டா அப்படின்றத நம்ம தெரிய முடியும். இது வந்து நம்ம சிம்பிளா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், வாங்க பார்க்கலாம். இந்த எலியாட் வேவ்ன்றது வந்து 5 வேவ் பேட்டர்னை ஃபாலோ பண்ணுங்க பேசிக்கலா, ஓகேங்களா. 5 வேவ் பேட்டர்ன் எப்படின்னா ஸ்டார்ட் பண்றது 0ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். 0 to 1, இது 2, இது வந்து 3, இது வந்து 4, இது வந்து 5. ஸோ 0 1 2 3 4 5. ஸோ இந்த 5 வேவ்ஸ் ஃபாலோ பண்ணி தான் பண்ணணும். இது வந்து 3 3 வேவ்ஸ். இது வந்து அந்த 5 வேவ் பண்ணதுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா ஒரு கரெக்ஷன் நடக்கும். ஸோ அது வந்து 3 வேவ், ஓகேங்களா. அது வந்து அதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா 0, இது வந்து ஏ, இது பி, இது சின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் எலியாட் வேவோட ஸ்ட்ரக்சர். ஸோ 0 to 1 2 3 அதை வந்து நான் இந்த இடத்துல உங்களுக்கு படமாக வச்சிருக்கிறேன். ஸோ இதுதான் ஹை லெவல்ல எலியாட் வேவோட வேவ் பேட்டர்ன். ஸோ இந்த மேலே போகுது பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரெண்ட் வேவ். எந்த ட்ரெண்டோ அந்த ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல இது வந்து மோட்டிவேஷனல் வேவ்ஸ் சொல்லுவாங்க, சரிங்களா? ட்ரெண்ட் வந்து அப்வர்டா இருந்துச்சுன்னா இது வந்து அப் ட்ரெண்ட். ஸோ அதுக்கு தகுந்தாலும் இது மோட்டிவேஷனா இருக்கும். இதே டவுன் ட்ரெண்டா இருந்துச்சுன்னா இதே இது வந்து கீழே இருக்கும். அப்படியே இந்த 5 வேவ் பேட்டர்ன் வந்து டவுன், இந்த பியர் மார்க்கெட்ல வந்து இது வந்து கீழே வரும். ஸோ இது வந்து புல் மார்க்கெட் அப்படின்னா ட்ரெண்ட், இது வந்து ட்ரெண்டிங் வேவ்ஸ், 0 to 1 வந்து ட்ரெண்டிங் வேவ்ஸ். இது வந்து corrective waves. So 1 to 2 corrective waves, 3 to 4 corrective waves. இது ஆக்சுவல் கரெக்ஷன் வேவ்ஸ், கம்ப்ளீட்டாவே கரெக்ஷன் வேவ்ஸ், ஓகேங்களா? இது எப்படி ஒர்க் ஆகும்னா 0 to 1 போனதுக்கு அப்புறமா இது வந்து ஒரு 30% Fibonacci ரீட்ரேஸ்மெண்ட் நடக்கும் செகண்ட் வேவ், ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒரு இம்பல்ஸ் வேவ், மொமெண்டிவ் வேவ். அடுத்து இது வந்து Fibonacci ரீட்ரேஸ்மெண்ட் நம்ம பண்ணோம்னா இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30% கரெக்ஷன் நடக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ஃபிஃப்த் வேவ் கரெக்ஷன் வந்து எப்படி வரும்னா இந்த ஃபோர்த் வேவ் லெவலுக்கு இது வந்து டச் ஆகும் கரெக்ஷன். ஸோ இதுதான் ஹை லெவல். ஸோ நம்ம ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். வேவ் 1, இந்த வேவ் 1 எப்படி நடக்கும்னா ஒரு கம்பெனி நம்ம வந்து ஏதாவது இந்த கம்பெனியை பத்தி ஏதாவது பேச்சோ ஏதோ ஒரு நடந்தாதான் அந்த கம்பெனில ஏதாவது ஒரு ஆக்ஷன் நடக்கும். எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கம்பெனி படுத்து கிடக்கும். இந்த ஸ்டாக்கை பத்தி மக்கள் ஏதாவது தெரியணும், ஏதாவது பேசணும், ஏதாவது ஒரு நியூஸ்ல வரணும், ஏதாவது நல்லா பண்ணாங்க, ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணேன், செஞ்சு ஏதாவது ஒரு சொன்னாதான் அதுல வந்து ஒரு எமோஷன் கிரியேட் ஆகும். எமோஷனே கிரியேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஷேர் வந்து படுத்து கிடக்கும், ஒண்ணுமே நடக்காது. ஸோ ஏதாவது அதை பத்தி ஆளுகளை பேசிட்டே இருக்கணும், ஒரு குவார்டர்லி ரிப்போர்ட் வரணும், அதுல அவன் என்ன பெர்ஃபார்ம் பண்ணான்னு தெரியணும், என்ன ஆர்டர் கிடைச்சுன்னு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுத்தி முத்தி நடந்துட்டே தான் இருக்கும். ஸோ இதை வச்சுதான் நம்மளோட சைக்காலஜிக்கல் வந்து நம்மளோட சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓவரால் என்விரான்மெண்ட், ட்ரம்ப் எஃபெக்ட்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் கலந்தது தான் இந்த இது. இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம பேட்டர்ன் எல்லாம் அனலைஸ் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு கம்பெனி வந்து பிக்கப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் 0 to 1 போகும். அப்படி இப்போ என்ன ஆகும்னா நம்ம மைண்ட் என்னன்னா அந்த கம்பெனி ஏதோ போகுது, சரி ஓகேடா, ஏதோ ஒரு இதுல ரைஸ் ஆகிக்கிட்டு இருக்குது கம்பெனி அப்படின்னு நினைச்சு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். இல்லாட்டினா இன்வெஸ்ட் பண்ணிட்டு யாராவது இன்வெஸ்ட் பண்ணி சரி பார்ப்போம் எவ்வளவு தூரம் போகுது அப்படின்னு இருக்கலாம். சில பேர் ஓகே இது கீழே போச்சுன்னா ஸ்டாப் லாஸ் போட்டு நம்ம எக்ஸிட் ஆயிடலாம் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இப்படி மேலே போயிட்டு இருக்கும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் 0 to first wave இதுதான் போகுது. இப்பதான் வந்து நம்ம மார்க்கெட் வந்து ஒரு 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 மொமெண்டம் பிடிச்சி ஏதோ ஒன்று நியூஸ் கிடைச்சி இந்த அதுக்கு மேலே எஃப்ஐஐ பை பண்ணிக்கலாம், இல்ல புதுசா ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கலாம், ஏதோ சம்திங் அப்படி மேல போகும். செகண்ட் வேவ் எப்படின்னா ஒரு மாதிரி மிக்சடு டவுட்லேயே இருப்பாங்க. இப்போ இந்த 0 to 1 வந்து நான் ஏதோ ஒரு இதுல நான் வாங்கிட்டேன், இந்த இடத்துல வாங்கியிருக்கேன், அல்ல இந்த இடத்துல வாங்கியிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு தூரம் போனோம்னா என்ன ஆகும்னா ஓகே ஏதோ ஹைட்டா ரொம்ப ஹையா போயிடுச்சு, நான் இந்த இடத்துல 20 ரூபாய் வாங்கியிருப்பேன், இப்போ 80 ரூபாய் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஹைட்டு போயிடுச்சு, நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு எக்ஸிட் ஆவாங்க. எல்லாருமே ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. ஏன்னா டவுட், இது இந்த கம்பெனி பத்தி இன்னும் பெருசா ஒன்றும் தெரியல. அப்ப என்ன ஆகும்னா டவுட்லேயே வந்து கீழே இறங்கும். இங்க வாங்கினவன் இங்க விற்பான், இங்க வாங்கினவன் இங்க விற்பான், இங்க வாங்கினவன் இங்க விற்பான், அப்படியே போயிட்டே இருக்கும். இங்க வாங்கின சில பேர் நிறைய ஒரு ரீசனுக்காக வாங்கியிருப்பான். அவன் என்ன பண்ணுவான்னா இந்த லெவலுக்கு வந்தோடனே இந்த லெவல் வந்து திரும்பவும் வாங்குவான். இல்ல கம்பெனில வந்து அடுத்த குவார்டர் ஏதாவது வந்திருக்கலாம், ஏதாவது நியூஸ் வந்திருக்கலாம், இப்போ வந்து அதை வந்து க்ரோத் பிக்கப் ஆகும். ஸோ இது வரைக்கும் இந்த கண்டிஷன் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் செகண்ட் வேவ். எல்லாரையும் வந்து ஃபூல் ஆக்குற வேவ்னு சொல்லுவாங்க. இது ஏமாத்துறது அப்படின்னு சொல்றது. ஸோ எல்லாரும் பேனிக் ஆகி அவன் போட்டதெல்லாம் வித்துட்டு போவான். வித்து திரும்ப லோ பிரைஸ்க்கு கொண்டு வர வைப்பான், சரிங்களா? ஏன்னா திரும்ப எங்கெங்க இந்த இடத்துல வாங்கினானோ அந்த இடத்துல திரும்ப வாங்க போறாங்க, சரிங்களா? அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஸோ இங்கேருந்து எல்லாமே வித்துருப்பான். வித்துட்டு வித்துட்டு வந்து வெளியே வர வர மார்க்கெட் கீழே போகும். இப்போ உனக்கு லோயர் பிரைஸ் கிடைக்கும். இப்போ விவரம் தெரிஞ்சவன் இந்த இடத்துல வாங்குவான். ஸோ இதுதான் செகண்ட் வேவ். இப்போ தேர்ட் வேவ் என்ன ஆகும்? இதுதான் வந்து ட்ரெண்டிங் வேவ். இதுதான் மெயின் வேவே, சரிங்களா? இப்படி போகும் 0 1 2, this is a third wave. இதுல தான் வந்து எல்லாமே பயங்கரமான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. இதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி வேவ்னு சொல்லுவாங்க. இதுலதான் வந்து நீங்க நிறைய பேர் பணம் பண்றது இந்த வேவ்ல தான். ஸோ இதுல வந்து என்ன ஆகும்னா மக்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகும். மார்க்கெட் எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பரா போயிட்டு இருக்கு, பிரச்சனை இல்லை, குவார்டர் ரிசல்ட் நல்லா வந்துட்டு இருக்கு, ரெவன்யூ நல்லா வந்துட்டு இருக்கு, எல்லா பக்கம் பார்த்து வச்சுக்கோங்களேன் நல்லதாவே நடந்துட்டு இருக்கும். அப்ப ட்ரெண்ட் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ அப்போ மேல போகும். இதுதான் தேர்ட் வேவ். மேக்ஸிமம் ப்ராஃபிட் வந்து நீங்க இந்த வேவ்ல தான் பண்ணுவீங்க, சரிங்களா? அதாவது ரொம்ப நாள் வருஷ கணக்கில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒருத்தன் வந்து இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி இந்த இடத்துல எக்ஸிட் ஆகி போயிடுவான். நம்ம வந்து 5 வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். வித்தின் ஒரு 3 மந்த்ஸ்ல ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு பவர்ஃபுல் அதனாலதான் தேர்ட் வேவ்ன்றது, சரிங்களா? அடுத்து என்ன ஆகும்னா ஃபோர்த் வேவ். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா தேர்ட் வேவ் நல்லா வந்துச்சு, நல்லா பெருசா பயங்கரமா போயிடுச்சு இப்போ, சரிங்களா? இப்போ என்ன ஆகும்னா மக்கள் வந்து ஸ்லோ டவுன் ஆயிடுவாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த இடத்துல ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இது வந்து 150 ரூபா ஆயிடுச்சு. நான் இந்த 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நான் 150 ரூபாய்க்கு போனா வாங்குவேனா? மனசுல யாரு 20 ரூபாய்க்கு ஏற்கனவே வாங்கணும்டா, அப்பவே 20 ரூபாய்க்கு வாங்கணும்டா, இப்போ போய் நான் எப்பறம் 150 ரூபாய்க்கு வாங்குவேன் அப்படின்னு நம்ம மனசு தோணும். அதுதான் பிரச்சனையே. ஸோ அப்ப இந்த மாதிரி ஸ்லோ ஆயிடுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா மார்க்கெட் வந்து இந்த இடத்துல சைடு வேவ்ஸ்ல போகும், கரெக்ஷன் ஆக ஆரம்பிச்சு, சரிங்களா? கரெக்ஷன் ஆக ஆரம்பிச்சு. இதுதான் ஃபோர்த் வேவ். எல்லாம் ஸ்லோ ஆயிடுவாங்க, மார்க்கெட் ஸ்லோ ஆயிடும், ஒரு மாதிரி அன்சர்டனாவே இருக்கும். இது வந்து இதுக்கு மேல போகுமா போகும், அதாவது கரெக்டா ஏதாவது ஒரு நியூஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டுக்கோ இல்லை ஆனுவல் ரிப்போர்ட்டுக்கோ எதுக்கோ ஒரு இதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம ட்ரம்ப்போட டேரிஃப் என்ன ஆகும்னு சொல்லி வெயிட் பண்றோம் இல்ல, அந்த மாதிரி ஒரு வெயிட்டிங் ஸ்டேஜ் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த வெயிட்டிங் ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா ஒரு நியூஸ் வந்துடும். நியூஸ் வந்தோடனே வந்து சல்லுன்னு மேலே போகும். இதுதான் ஃபிஃப்த் வேவ். நியூஸ் பேஸ் பண்ணி, அதாவது மக்களோட பேனிக்கை வச்சு நடக்கும். இது வந்து பேனிக் வேவ்னு சொல்லுவாங்க. ஸோ மேலே போயிடும் சல்லுன்னு செம ஃபாஸ்டா இது வந்து மேலே போயிடும். உங்களுக்கு கேப் பயங்கரமா கண்டினியூஸா கேப் அப்லாம் நீங்க பார்க்கலாம். கேப் இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு போகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஓவர் வேல்யூன்னு சொல்லி எத்தையா சொல்லி அடியாயிடும். ஸோ இதுதான் ஃபிஃப்த் வேவ். ஃபிஃப்த் வேவ்ல வந்து பயங்கரமான பேனிக் இருக்கும். எல்லாருமே வந்து விட்டதெல்லாம், அதாவது தேர்ட் வேவ்ல விட்டுருப்பான். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் செகண்ட் இந்த தேர்ட் வேவ்லாம் விட்டுருப்பான். இந்த ஃபோர்த் வேவ் இப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கு. திரும்ப இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்களா, இதை பிரேக் அவுட் கொடுக்கும். அப்போ என்டர் ஆவான், இங்கனுக்குள்ள இல்லை இங்கனுக்குள்ள என்டர் ஆவான். ஏன்னா முந்தி மாதிரி இப்பவும் நான் வந்து மேலே போகும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த இடத்துல எல்லாருமே என்டர் ஆவாங்க. என்டர் ஆகும்போது என்ன ஆகும்னா இது வந்து பேனிக்ல எக்ஸாஸ்ட் ஆயிடும். இதுக்கு மேல மார்க்கெட் மூவ் ஆகுது, எல்லாம் அவங்களுக்கு நெகட்டிவ் வர ஆரம்பிச்சிடும். ஓவர் வேல்யூவேஷன் அது இதுன்னு சொல்லி எல்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்ஷன் வேவ் நடக்கும். அப்படி வந்து இப்படி வந்து விழுகும் கரெக்ஷன் வேவ். உங்களோட ஃபோர்த் வேவ் லெவலுக்கு வரும் இப்போ. ஸோ இதுதான் ஸ்ட்ரக்சர்.
அடுத்து இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி 5 வேவ்ஸ் போகுது பார்த்தீங்க இல்லையா, இது எல்லாமே அப்படியே போகாது. இந்த 0 to 1 இருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து உங்களுக்கு ஒரு இப்படி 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 போய் இப்படி போகும். அதாவது 0, இது வந்து ஏ பி சி, இந்த 1 இதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு ஏபிசி வேவ் ஃபார்ம் ஆகும். அடுத்து இங்க கரெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஸ்மால் இப்படி ஒரு கரெக்ஷன் போகும். அடுத்து இந்த தேர்ட் வேவ் இருக்கு பார்த்தீங்க இல்லையா, தேர்ட் வேவுக்குள்ளேயே நீங்க வந்து 5 வேவ் பார்க்கலாம். சரிங்களா? 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளேயே நீங்க வந்து 5 வேவ் பார்க்கலாம். இதுல 5 வேவ் வரலைன்னா உங்களுக்கு ஃபிஃப்த் வேவ்ல 5 வேவ் ஃபார்ம் ஆகும். இங்கே அல்லது இங்கேயே ஃபார்ம் ஆகும். ஆனா இந்த தேர்ட் வேவ் தான் இருக்கிறதுலே லாங்கஸ்ட் வேவ். இதுதான் லாங், வேற எதுவுமே லாங் கிடையாது. இந்த 0 to 1 wave எவ்வளவு இருந்துச்சோ அதே அளவுக்கு உங்களுக்கு ஃபிஃப்த் வேவும் இருக்க சான்ஸ் இருக்கு. 0 to 1ஓட லென்த் உங்களுக்கு 4 to 5 இருக்கும். சரிங்களா? அடுத்து இந்த ஃபோர்த் வேவ் இருக்கும் இல்ல, 3 to 4, இந்த கரெக்ஷன் வந்து நீங்க நிறைய டைப் ஆஃப் கரெக்ஷன்ஸை பார்க்கலாம். அதாவது எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் தேர்ட் வேவ் வச்சுக்கங்களேன். இப்போ கரெக்ஷன் ஆரம்பிக்கும், இப்படி வந்து இப்படி போய் இப்படி வந்து இப்படி போய் அப்படி போகும். இதை வந்து ட்ரையாங்கிள் பேட்டர்னு சொல்லுவாங்க. ஹையர் ஹையர் ட்ரையாங்கிளே போயிட்டு இருக்கும். சரிங்களா? இப்படி போயிட்டு இருக்கும். இதெல்லாம் சப்போர்ட் எடுத்து கடைசியில ஒன்று, இதுதான் ஃபிஃப்த் வேவ். ஸோ இது வந்து ஃபோர்த் வேவோட கரெக்ஷன் இப்படி நடக்கும். இல்லாட்டி என்னன்னா சைடு வேவ்ஸ்ல போகும். எப்படின்னா இதுதான் தேர்ட் வேவ்னு வச்சுக்கங்களேன். இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வரும், இப்படி போகும். 0 1 2 3 4 இப்படி பிரேக் அவுட் ஆகும். இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பல கரெக்ஷன்ஸ் இப்படி இருக்கும். ஏ பி ஸோ இப்படியே உங்களுக்கு கரெக்ட் ஆயிட்டு இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப இந்த 0 to 4 3 to 4 வந்து ஒரு உங்களோட பேஷன்ஸை வந்து அப்படியே உடைக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த பேஷன்ஸ்லாம் போலாம் அப்படின்ட்டு தான் இந்த ஒரு பிரேக் அவுட் கொடுத்து ஒரு ஃபிஃப்த் வேவ் வரும். ஸோ அதுதான் அதோட இது. ஸோ பேசிக்கலாக இதை நான் உங்களுக்கு சார்ட்லேயும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா 0 to 1 0 to 1 2 3 4 5. இப்போ இங்கேருந்து இங்கே வந்து ரீட்ரேஸ்மெண்ட் நடக்கும். ஒரு 50 to 60% retracement நடக்கும். இங்கே வந்து ஒரு 30% ரீட்ரேஸ்மெண்ட் நடக்கும். இங்கனக்குள்ள உங்களுக்கு இவ்வளவு தூரத்துக்கு வரும், இந்த இடத்து வரைக்கும் வரும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து 30% இருக்கலாம், இல்லைன்னா 50% இருக்கலாம். ரீட்ரேஸ்மெண்ட் கரெக்ஷன் வேவ் இங்கே வரைக்கும் கூட வரலாம். So anything is possible. So இதுதான் எலியாட் வேவ். நான் உங்களுக்கு சார்ட்ல காட்டுறேன் இப்போ வாங்க. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபோக்கஸ் பண்ணுங்க. இது வந்து இதை யூஸ் பண்ணி தான் ட்ரேட் இருக்கிறது எல்லாமே பண்ணுவோம். ஆமாம், ஓகேங்களா? இப்போ இந்த வேவ் பேட்டர்னை பாருங்க. சரிங்களா? நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் 0, இது வந்து 1, இது 2, இது 3, இது 4, இது 5. ஓகேங்களா? இது நிஃப்டியோட சார்ட்டு. ஸோ ஃபிபோனாக்கில இந்த டூல் ஃபிபோனாக்கி ரீட்ரேஸ்மெண்ட். ஸோ இந்த இடத்துல வச்சு லோல வச்சு இந்த ஹையை கிளிக் பண்ணுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் 50% தான், 55 கீழே வரைக்கும் 61 கிட்ட வரைக்கும் வந்துட்டு மேலே போயிருக்கு. இதுக்குள்ளேயே நீங்க பாத்தீங்கன்னா, இதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்களா, ஏ பி சி, இதுக்குள்ளேயே பாருங்க சி, கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி ஏபிசி வேவ் வந்து உங்களுக்கு கரெக்ஷன் வேவ் உள்ளுக்குள்ள சின்ன சின்னதாக நீங்க பார்க்கலாம். அடுத்து இப்போ தேர்ட் வேவ், அதான் ரீட்ரேஸ்மெண்ட். இப்போ இதுக்கு வந்து ஃபிபோனாக்கி நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, இப்போ ஃபிபோனாக்கி ரீட்ரேஸ்மெண்ட் பாத்தீங்களா. ஆனா இதுக்கு தேர்ட் வேவ்க்கு வந்து நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. தேர்ட் வேவ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் பேஸ்ட் ப்ரோ ஃபிப் எக்ஸ்டென்ஷன் இருக்கும், அதை யூஸ் பண்ணணும். அதை எங்கே வைக்கணும்னா இங்கே லோலேருந்து எடுத்து இங்கே ஹைக்கு போயிட்டு அப்புறமா இந்த செகண்ட் வேவோட எண்டை நீங்கள் பிடிக்கணும். அப்படி பிடிச்சிங்கன்னா இது வந்து 161% வரைக்கும் போகும். தேர்ட் வேவ் பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் 161 வரைக்கும் போகும். இங்கே ஃபோர்த் வேவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் எப்படி கரெக்ஷன் நடந்திருக்குன்ட்டு. நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, எப்படி கரெக்ஷன் ஆயிருக்கு பார்த்தீங்களா. ஃபோர்த் 3 to 4 எப்படி உங்களுக்கு உங்க பொறுமையை சோதிச்சிருக்கான் பார்த்தீங்களா. இது இல்லைன்னா இப்படி இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். போயிட்டு இது வந்து உங்களுக்கு ஃபிஃப்த் வேவ் அடுத்து தூக்கிருக்கான் பார்த்தீங்களா. ஸோ ஃபிஃப்த் வேவ்லையும் உங்களுக்கு வந்து ஒரு ஏபிசி வேவ் ஓகேங்களா. இந்த ஏபிசி வேவ் நீங்க அதுக்கும் ஃபிபோனாச்சி யூஸ் பண்ணலாம். இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் இது லோவா எடுத்துன்னு வச்சுங்களேன், இந்த ஹை இதை எடுத்து வச்சுங்களேன், அப்ராக்சிமேட்டா இது வந்து என்ன ஆகும்னா 100% வரைக்கும் போகும். எந்த டூல் எடுத்தேன்னா 100% வரைக்கும் இந்த சி வேவ் வரும். ஏபிசி சரிங்களா, 100%. ஸோ எப்பவுமே இந்த கரெக்ஷன்ஸ் வேவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏபிசி அப்படின்னு சொல்லி ஃபார்ம் பண்றால 100% வரைக்கும் போகும். 100% பட்டு கீழே வந்துருச்சு கரெக்டுங்களா. அதுக்கப்புறம் பாருங்க இங்க நம்ம கரெக்ஷன் வேவ் நான் சொன்னேன் அவங்ககிட்ட ஃபோர்த் வேவ் வரைக்கும் வரும்னு சொல்லிட்டு ஃபோர்த் வேவ் வரைக்கும் கரெக்டா இருக்குங்களா. இப்போ ஃபோர்த் வேவ் வரைக்கும் கரெக்டா இருக்குது. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏபிசி வேவ் வந்திருக்கா, கரெக்ஷன் வேவ் ஏபிசி. ஸோ இப்போ இது டெலிட் பண்ணலாம். உங்களுக்கு இதோட ரீட்ரேஸ்மெண்ட் போட்டு பார்க்கலாம். இது வந்து ஹை 100% வரைக்கும் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் இருக்கா, ஏபிசி. இப்படிதான் கரெக்ஷன் வேவ் நடக்கும். இதுக்குள்ளேயே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த சி வேவ் பாத்தீங்களா, இதுக்குள்ளேயே நீங்க வந்து பார்க்கலாம். என்ன பார்க்கலாம், இது வந்து 1 2 3 4 5 இந்த என்டையர் இது வந்து 5 வேவ் பேட்டர்ன் நீங்க பார்க்கலாம். தெரியுங்களா? இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதுக்குள்ள கூட நீங்க 5 வேவ் பேட்டர்ன் நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு ஹோம்ஒர்க் இதுதான். நீங்க ஒவ்வொரு சார்ட்டையும் எடுத்து இந்த 5 வேவ் பேட்டர்ன் அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணி நீங்க சொல்லுங்க எப்படி வருதுன்னு சொல்லி. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன நடக்கும், இப்போ இது இதுல வந்து நம்ம வேவை நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? ஒவ்வொரு வேவும் இது தேர்ட் வேவ் ஃபர்ஸ்ட் நீங்க கண்டுபிடிக்கணும். எந்த ஒரு இதுனா தேர்ட் வேவ் மட்டும் நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா அடுத்தெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா இந்த இதுல ஹை எங்கன்னு பாருங்க. ஸோ இங்க வந்து ஹை, இந்த இதுதான் ஹை சரிங்களா, இதுதான் ஹை, இதுக்கு அடுத்து ஹை, செகண்ட் ஹை இதை வந்து பிரேக் பண்ண முடியல பாத்தீங்களா, இந்த இடத்துல பிரேக் பண்ண முடியல, அதனால இந்த ஹையை பிரேக் பண்ண முடியல. ஸோ இப்போ நீங்க ஒரு லைன் பண்ணலாம் உங்களுக்கே தெரியும், இப்படிதான் டைவர்ஜன்ஸ் சொல்லுவாங்க சரிங்களா. ஸோ இந்த மாதிரி இந்த ஹை பிரேக் பண்ண முடியல, அதனால இது இந்த தேர்ட் வேவுக்கு கிடைச்ச ஒரு மொமெண்டம் ஸ்பீடு வந்து ஃபிஃப்த் வேவுக்கு அது கிடைக்காது. ஸோ அதனால தான் இது வந்து அதை டச் பண்ண, அதை இந்த ஹைட்டை மேலே போக முடியாம கீழே விழுகுது சரிங்களா. நார்மலா இந்த இது வந்து இந்த ஹையை பிரேக் பண்ண ரெண்டு தடவை ட்ரை பண்ணும் சரிங்களா. ரெண்டாவது தடவையும் இது வந்து முடிஞ்சுன்னா கீழே விழுந்துச்சு, இது வந்து ஃபிஃப்த் வேவ் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம் சரிங்களா. ஹை தேர்ட் வேவ் இந்த இது வந்து ஃபிஃப்த் வேவோட எண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்ஷன் நடக்கும், திரும்ப கரெக்ஷன் நடக்குதுங்களா. இப்போ இதுல ஹை பாருங்க, இதுதான் இப்போ ஹை எனக்கு, இதுதான் எனக்கு ஹை. இல்லை நான் இதே எடுத்தா கூட இது வந்து இதுவே நான் எடுத்தா கூட இது தேர்ட் வேவ் நான் எடுத்துட்டா கூட ஓகேங்களா. இங்க பாருங்க, இதை பிரேக் பண்ண முடியல இன்னும் முதல் நாள். ஆனா இந்த இடத்துல இதுக்குள்ள இது வந்து ஒரு இம்பல்ஸ், இது வந்து ஹைன்னு எடுத்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல இது கீழே விழுந்துச்சு இல்லையா, அந்த கீழே விழுந்த இடத்துல பாருங்க இந்த ஹைக்கு இன்னும் டச்சே ஆகல. ஸோ இன்னும் கீழே விழுக போதா என்னன்னு நமக்கு தெரியாது, ஆனா ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். இந்த இடத்துல சி வேவ் முடிஞ்சிச்சு, நமக்கு மார்க்கெட் பாட்டம் ஆயிடுச்சுன்னு ஒரு மாதிரி ஃபீலிங். ஆனா இப்ப இது மேல போகணும்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன சொல்லிருக்கேன், 1 2 0 to 1 2 wave form ஆகணும் சரிங்களா. 1 2 வேவ் எங்க ஃபார்ம் ஆக போகுது, ஸோ ஒரு ஏபிசி வேவ் ஃபார்ம் ஆகும். இந்த ஏபிசி இது வந்து 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, இது ஏ, ஒரு பி, அப்புறம் ஒரு சி இப்படி வரணும். சரிங்களா? ஸோ இதோட ரீட்ரேஸ்மெண்ட் வந்து இங்கேருந்து இப்போ கரண்ட் ஸ்டேஜை எடுத்து பார்த்து வச்சுங்களேன். ஸோ இங்கே வரைக்கும் வரணும். அது 60%, 50%, 22,380 அல்லது 22,180 திரும்ப ரீட்ரேஸ்மெண்ட் ஆகணும். அப்போதான் அது வந்து பி வேவ். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சி வேவ் கிடைக்கும். இல்லை இது இன்னமும் மேலே போய் வச்சுக்கலேன், இங்கேயும் நிற்கலை, சரி ஓகே இங்கே இப்போ தூரத்துக்குள்ள போயிடுச்சுன்னு வச்சுக்கல, திரும்ப இது வந்து அங்கேருந்து இது கரெக்ஷன் ஆகணும். இது வரைக்கும் போயிட்டு இது கரெக்ஷன் ஆகணும். அப்படி கரெக்ஷன் ஆகல இந்த இடத்துக்கு தான் வரும். திரும்ப இப்போ இருக்கிற 22,700 இல்லை 22,500 லெவலுக்கு திரும்ப வரணும். ஃபாஸ்ட்டாக இந்த இடத்துல போய் டச் ஆயிடுச்சுனாலும் கூட. சரிங்களா? இதுதான் ரெசிஸ்டன்ஸ். ரெசிஸ்டன்ஸ்ல அடிச்சுட்டு கூட வரலாம். ஏன்னா இப்போ இதுக்கு பாருங்க ஏ பி சின்னு சொல்லி போகுது. சரி, அதே நம்ம வந்து ஃபிபோனாக்கில பார்ப்போம். இன்கேஸ் இது வந்து ஏ இது பி அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளோ தூரம் போகும் பார்ப்போம். இது வந்து ஏ, 100 எங்க இருக்கு? 100 இங்கே இருக்குது. ஸோ 23,304. ஸோ மார்க்கெட்டை பாருங்க. இந்த லெவல் நான் இனிமே நான் வீடியோ லேட்டாக தான் வரும். ஸோ இந்த லெவல் 23,304ல டச் பண்ணிட்டு அப்புறம் ஒரு கரெக்ஷன் வரலாம். ஸோ ஏபிசியோட எண்ட் ஆயிடுது, அப்புறம் 6 கரெக்ஷன் வரணும். ஸோ இதுதான் லாஜிக் கரண்ட் ஸ்டேட்டஸ் படி. உங்களுக்கு புரிஞ்சுச்சுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இப்படிதான் அனலைஸ் பண்ணணும். இந்த மெக்டி யூஸ் பண்ணி நீங்க வந்து தேர்ட் வேவை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து இது இப்போ நம்ம பார்த்தோம். இது வந்து எனக்கு ரொம்ப ஏன் பிடிக்கும்னா, இது என்னோட ஒரு பர்சனல் லைஃப்லேயே வந்து எனக்கு ஒரு பிலாசபியா கொண்டு வந்த மாதிரி ஒரு அர்த்தம் எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா இந்த வேவ் வந்து எப்படின்னா நம்ம லைஃப்லேயே வந்து இதை வந்து மேட்ச் பண்ணி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு காலேஜை முடிச்சுட்டு இப்போ வேலைக்கு போகிறோம். சரிங்களா? அதான் வந்து 0 to 1 wave மாதிரி. வேலைக்கு போகும்போது இந்த வேலை நமக்கு ஒத்து வருமா, கரெக்டாக இருக்குமா, நம்ம படிச்சதுக்கான கரெக்டான வேலையா, நமக்கு கிடைக்கிற சம்பளம் கரெக்டான சம்பளமா, அப்படியே ஒரு டவுட்லேயே நம்ம போய்கிட்டு இருப்போம். தெரியுங்களா? வேலை கிடைச்சிச்சு வேலை போகிறோம். சரிங்களா? போகிறோம். அந்த 0 அந்த 1லேருந்து 2 வந்து நம்ம டவுட்லேயே இருப்போம், இந்த வேலை கரெக்டான வேலையா அப்படின்னு. இதுதான் நமக்கு செகண்ட் வேவ். அடுத்து நமக்கு சரி ஓகே சம்பளம் செட் ஆயிடுச்சு, வேலை செட் ஆயிடுச்சு, எல்லாம் கிளியரா இருக்கு, மாசம் மாசம் ரெகுலரா சம்பளம் வருது அப்படின்னப்ப என்ன பண்ணுவோம்? கல்யாணம் பண்ணுவோம், கார் வாங்குவோம், வீடு வாங்குவோம், உள்ள பத்துக்கிடுவோம். ரைட்? ஸோ லைஃப் சந்தோஷமா போகுது. இதுதான் நம்மளோட தேர்ட் வேவ், லாங்கஸ்ட் வேவ். அடுத்து ஒரு டைம்ல சைடு வேஸ் போகும், கான்ஸ்டன்டா போகும். என்னடான்ட்டு போவோம், இஎம்ஐ கட்டுவோம், லோனு கட்டிக்கிட்டு இருப்போம், பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருப்போம், எல்லாம் போகும். ஸோ இதுதான் ஃபோர்த் வேவ். கரெக்டாக டக்குன்ட்டு வேகமா கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், குழந்தை பிறக்கும். சரிங்களா? இதுதான் ஃபிஃப்த் வேவ். உங்களுக்கு டக்குன்னு நடந்துடும் எல்லாமே. செகண்ட் மேலே போயிடும். பையங்க பெருசாகிடுவாங்க, அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு குழந்தை வந்துடும். ரைட்டுங்களா? அடுத்து நமக்கு கரெக்ஷன் வேவ். அப்படியே ஸ்லோ ஆயிடுவோம், வயசாயிடுப்போம், நமக்கு நம்மளால இது பண்ண முடியாது. அப்போ நமக்கு திரும்ப லோ ஆயிடும், சைடு வேஸ் மாதிரி ஸ்லோ ஆயிடும். இப்படிதான் வாழ்க்கையும். அதுக்கப்புறம் நம்மளை பார்த்து திரும்ப இன்னொருத்தன் ஃபர்ஸ்ட் வேவ் செகண்ட் வேவ்னு போக ஆரம்பிக்கும். இதுதான் இது ஒரு ரொம்ப ஒரு எமோஷனல் பிலாசபிங்க இந்த பேட்டர்னை வச்சு நம்ம சொல்றது. எனக்கு அதனால இது ரொம்ப பிடிச்ச ஒரு இது. இது நம்ம லைஃபோட அப்ளை பண்ணி பார்க்கலாம். நான் சொல்றதுனால அவங்களுக்கு வந்து ஒரு உண்மையிலே ஒரு ஃபீலிங் எமோஷனாக கிடைச்சதுன்னா தயவு கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டீங்கன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க, thanks போடுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ பேசிக்கலாக இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரி ட்ரையாங்கிள் பேட்டர்ன்லாம் இருக்கும்போது ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா நல்லா பார்த்துட்டு இருங்க. வேவ், ஓகேங்களா? ஆப்பர்ச்சுனிட்டி டக்குன்னு என்ட்ரி ஷார்ட் டேர்ம்ல ஆப்பர்ச்சுனிட்டி புக் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இந்த வேவ் வச்சுக்கிட்டு நீங்க வந்து நீங்க என்ட்ரி எடுக்கலாம், ஷார்ட் பண்ணணும், எப்போ ஷார்ட் பண்ணலாம்னு உங்களுக்கு தெரியும், எப்போ நீங்க வந்து உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஜாஸ்தி பண்றதுன்ற ஒரு ஐடியா கிடைக்கும், எல்லாம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியா கிடைக்கும். உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து Elliot Wave. Elliot Wave வச்சு செம்மையா யூஸ் பண்ணலாம். நீங்க இதுக்கு வந்து டைம் ஃப்ரேமே கிடையாது. நீங்க 1 மினிட்ல பார்க்கலாம், 3 மினிட்ல பார்க்கலாம், 5 minute, 15 minute, 1 hour, 4 hour, 1 day, 1 week, 1 month, doesn't matters. எந்த டைம் ஃப்ரேம்லையும் நீங்க பார்க்கலாம். அதுதான் இதோட பவர். இது வந்து ஜஸ்ட் ஒரு பேட்டர்ன், பிஹேவியரல் பேட்டர்ன், நம்ம சைக்காலஜியை வச்சு கண்டுபிடிச்ச ஒரு பேட்டர்ன். அதனால யூஸ் பண்ணுங்க. இது பிடிச்சிருந்தா தயவு செய்து கமெண்ட்ல போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் thanks போடுறதா எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.